இங்கே ஒருத்தன் கண்ணை கையில் வச்சுட்டே தூங்கிட்டு இருப்பான். ஏன்னா அந்த காட்டுக்குள்ளே ஏகப்பட்ட புலி இருக்குது, எல்லாத்தையும் வேட்டையாட தான் அவன் வந்திருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புலி இவனை அட்டாக் பண்ண வந்திருக்கும். உடனே அந்த புலியை அதே இடத்துல ஷூட் பண்ணிடுவான். அந்த புலியை பார்த்தீங்கன்னா தூரமாக போயிட்டு விழுந்துரும். உடனே அதோட ரெண்டு குட்டிங்களுமே வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த புலி எழுந்திருக்கும். இவன் ஷூட் பண்ணலான்னு பார்ப்பான். ஆனால் எதுவுமே பண்ண மாட்டான். ஏன்னா அந்த புலி இல்லாமல் இந்த ரெண்டு குட்டிங்குமே இந்த காட்டில் வாழவே முடியாது. உடனே அந்த புலியோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புல்லட் வந்து சொருகிட்டு இவன் கூட வந்தவன் தான் அந்த புலியை ஷூட் பண்ணியிருப்பான். அந்த குட்டி புலியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்த ஆரம்பிக்கும். அதை பார்க்கும்போது இவனுக்கு ரொம்பவே பாவமாக இருக்கும். ஏன்னா அந்த குட்டி புலிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கண்ணு மட்டும்தான் இருக்கும். அவன் கூட வந்தவன பார்த்தீங்கன்னா இன்னொரு புல்லட்டை ரெடி பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா இந்த குட்டி புலியும் ஷூட் பண்ணலான்னு பார்த்துட்டு இருப்பான். ஆனால் இவனுக்கு மனசே கேட்காது. ஏன்னா அதுக்கு ஒரு கண்ணு மட்டும்தான் இருக்கும். அவன் ஷூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உடனே தடுத்துருவான். கூட இருக்கவங்க கிட்ட சொல்லுவான், இந்த புலியை நம்ம காட்டுக்குள்ளே விட்டுடலாம், இப்போ வேட்டையாடனா நமக்கு ஒரு காசுமே கிடைக்காது, அதுவே பெருசானா நமக்கு ஏகப்பட்ட காசு கிடைக்கும்னு சொல்லுவான். சரின்னு ஓகே சொல்லிட்டு அந்த ரெண்டு புலியும் தூக்கிட்டு அவன் காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருப்பான். அந்த காட்டுக்குள்ள ஒரு குகை இருக்கும். அந்த இடத்துல அந்த புலியை தூக்கி போட்டுடும். உடனே பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் சாப்பிட ஒரு பறவையும் தூக்கி போட்டுடுவான். அந்த புலி சாப்பிடவே வெளியே வந்திருக்காது. அதுக்கப்புறம் இவன் போயிடுவான். அவன் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புலி அந்த பறவையை சாப்பிட வந்துட்டு இருக்கும். இதெல்லாத்தையும் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவான். பனிக்காலம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த குகைக்கு அவன் வந்திருப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புலி மட்டும் இறந்துருக்கும், இன்னொரு புலி அந்த இடத்துல இருந்திருக்காது. அந்த பெரிய புலியை வேட்டையான காசுல தான் இவங்க ஊர்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பான். இவங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க கிட்ட இருக்க ஃபுட்டு எல்லாமே காலி ஆயிடும். அதனால மறுபடியும் இவன் காட்டுக்குள்ள வேட்டையாடலாம்னு இறங்கிடுவான். அப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி இவங்க டீம்ல ரெண்டு பேரும் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே காட்டுக்குள்ள வேட்டையாட வந்திருப்பாங்க. இவங்க டீம்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த புலி கொண்டுகிட்டு வரும். ஆனால் இவனை மட்டுமே எதுவுமே பண்ணாது. இவன் ரொம்ப தூரமா ஓடிக்கிட்டு இருப்பான். ஆனால் இவன் பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ற மாதிரியே இருக்கும். இவனும் கண்ணை வச்சு சுத்தி முத்தி பார்ப்பான். ஆனால் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இவன் பின்னாடி யாரோ ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ற மாதிரி இவனுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். உடனே இவன் கண்ணால பின்னாடி ஷூட் பண்ணிடுவான். ஆனால் அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இவனுக்கு யாரையோ ஷூட் பண்ண மாதிரி இவனுக்கு ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்கும். இவன் ரொம்பவே பயந்து போய் அந்த காட்டுக்குள்ள நின்னுட்டு இருப்பான். அந்த ஒத்த கண்ணு உள்ள புலி தான் இவனை ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும். இவனும் அந்த புலியை பார்த்துடுவான். ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த புலி இவனை எதுவுமே பண்ணாம அந்த இடத்த விட்டு கிளம்பிடும். அந்த ஒத்த கண்ணு உள்ள புலி இவனை எதுக்கு கொல்லாம போச்சுன்னு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பதான் இவனுக்கு ஒன்று ஞாபகம் வரும். அந்த காட்டுக்குள்ள இவன் வேகமா வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒருத்தவங்களை ஷூட் பண்ணியிருப்பான். அது யாருன்னு போயிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவனோட ஒய்ஃபை தான் ஷூட் பண்ணியிருப்பான். அந்த புலிக்கு நடந்த கொடுமை தான் இவனுக்கு நடந்திருக்கும். அதனால தான் அந்த புலி இவனை கொல்லாம அந்த இடத்த விட்டு கிளம்பியிருக்கும்.